வணக்கம். மீண்டும் ஒரு முறை உங்களுடன் கலந்துரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாம் சொல்லியிருந்த ப்ரெடிக்ஷன், நம்ம ஒரு விஷயத்தை விசாரித்து அனலைஸ் பண்ணி சொல்லியிருந்தோம். அது இன்னைக்கு உண்மைங்கிறது மக்கள் மத்தியில் நிரூபணமாயிருக்கு. நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, நம்மளோட பழைய வீடியோ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு ஒன்று ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம். சமீபத்தில் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம் தமிழக வெற்றி கழகம் சம்பந்தம். அதில் ஒரு பழைய வீடியோவில் ஃபர்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருந்திருப்போம் அப்படின்னா, திரு புதுச்சேரி ஆனந்த் அவர்கள் தலைவரை மீறிய ஒரு பொதுச் செயலாளராக கட்சி இன்னைக்கு முழுவதுமாக அவரோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. கிரவுண்ட் லெவலில் என்ன நடக்குதுங்கிறது தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய கேப் இருக்குது. அந்த கேப்பை தனக்கு சாதகமாக திரு ஆனந்த் அவர்கள், புதுச்சேரி ஆனந்த் அவர்கள் அதை பயன்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அதற்போக சமீபத்தில் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அது வியூஸ் ரொம்ப கம்மியாக தான் போச்சு, இன்னும் சொல்ல போனால் போகலன்னு சொல்லலாம். அதில் நம்ம சொல்லியிருப்போம், தமிழக வெற்றி கழகம் நாலு படிநிலைகளை அவங்க கடந்து வந்தே ஆகணும். கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய குழப்பங்கள், என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், என்ன மாதிரியான இஷ்யூஸை வந்து தொண்டர்கள் ரைஸ் பண்ணுவாங்க, அந்த நேரத்தில் அந்த கட்சினால் தாக்குப்பிடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு கேள்வியாக கேட்டிருப்போம், ஒரு தகவலாக கூட அதை சொல்லியிருந்திருப்போம். அதுவும் இன்னைக்கு உண்மையாகி கொண்டிருக்கு. திரு புதுச்சேரி ஆனந்த் அவர்களை வந்து கட்சிக்குள்ள அழைச்சிட்டு வந்ததே எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் தான். விஜய் அவர்களோட நற்பணி மன்றத்தை நிர்வாகிகளை ஒருங்கிணைக்கிறதுக்காகவும் இவருக்கு துணையாக இருக்கிறதுக்காகவும் அவங்களுக்கு ஆல்ரெடி எஸ்ஏசி அவர்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. ஸோ பாண்டிச்சேரியை சேர்ந்த திரு ஆனந்த் அவர்களை ஆக்சுவலாக அங்கே வந்து ஒரு லேண்ட் இஷ்யூ இருந்திருக்கு. அந்த லேண்ட் இஷ்யூவை சார்ட் அவுட் பண்ணுறதுக்காக தான் இனிஷியலாக எஸ்ஏசி அவர்கள் ஆனந்தை அப்ரோச் பண்ணியிருக்காரு. அதை ரொம்ப சுமூகமாகவும் நீட்டாகவும் இவர் முடிச்சு கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் திரு ஆனந்த் அவர்கள் எஸ்ஏசியோட தொடர்பில் நேரடி தொடர்பில் தொடர்ந்து இருக்கிறப்ப திரு ஆனந்த் அவர்களை விஜய் அவர்களோட இணைந்து பயணிக்குமாறு திரு எஸ்ஏசி அவர்கள் வேண்டிக்கிறாரு. அதை அவர் அக்செப்ட் பண்ணி அன்று முதல் திரு விஜய் அவர்களோட பயணிக்க ஆரம்பித்தார் திரு புதுச்சேரி ஆனந்த் அவர்கள். மன்ற நிர்வாகிகளையும் சரி, அதை விஜய் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட்டை மெட்டீரியல்ஸ் மெட்டீரியலைஸ் ஆக்குறதுக்கு திரு ஆனந்த் அவர்கள் ரொம்ப பயன்படுத்தார். அவர் ஒரு முன்னாள் எம்எல்ஏ. ஆனால் கொஞ்ச நாள்லே திரு விஜய் திரு எஸ்ஏசி அவர்களுக்கு புதுச்சேரி ஆனந்த் அவர்களோட இன்டென்ஷன் ரொம்ப கிளியராக தெரிஞ்சிருச்சு. இவர் விஜயை மீறி தன்னை பயங்கரமாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு, தன்னை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிக்கிறாரு, தனக்கான ஒரு ஆதரவு வட்டத்தை, ஒரு தொண்டர் வட்டத்தை திரு விஜய் அவர்களுக்கு தான் ரசிகர் மன்றம் ரசிகர்களே தவிர திரு ஆனந்த் அவர்களுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பொதுவெளியிலே எஸ்ஏசி அவர் பேசியிருப்பார். அது சம்பந்தமான வீடியோஸை நம்ம இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு லிங்க் பண்ணிடுவோம். அதில் எஸ்ஏசி அவர் தெளிவாக சொல்லியிருப்பார், திரு ஆனந்த் அவர்கள் ஒரு இமேஜை வந்து கிரியேட் பண்ணிக்கிறாரு, திரு விஜய் அவர்கள்ட்ட நல்ல பேரை உண்டாக்கணும், தொண்டர்கள்ட்ட ரசிகர்கள்ட்ட ரொம்ப க்ளோஸாக போயிட்டு தன்னையை மீறி இந்த மன்றத்தில் யாருமே கிடையாதுங்கிற மாதிரி அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு. இன்னும் சொல்லப்போனால் ஆனந்த் அவர்கள் வருகைக்கு அப்புறம் தந்தை மகனுக்கான உறவிலே விரிசல் உண்டாக்கிருச்சு, பெரிய ஒரு கேப் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பொதுவெளியில் எஸ்ஏசி அவர்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கார். இதையும் தாண்டி விழுப்புரத்தை சேர்ந்த ஒரு சில நிர்வாகிகள்கிட்ட நம்ம நேரடியாக அவங்கள்ட்ட கலந்துரையாடினப்ப அவங்க பல விஷயங்களை குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. திரு ஆனந்த் அவர்கள்ட்ட அவரோட சுற்றி அவரை வந்து ஜால்ரா பண்ணி நீங்கள் அங்கே வந்து தளபதி அவர்களை புகழ்ந்து பேசணுங்கிற அவசியம் கூட கிடையாது. திரு ஆனந்த் அவர்களை புகழ்ந்து பேசி அவருக்கு ஜால்ரா போட்டு அவருக்கு தேவையானதை எல்லாத்தையும் செய்து கொடுத்தா அவங்களுக்கு பதவிகள் கிடைக்கும். மன்ற நிர்வாகிகள் கிட்டத்தட்ட பல பேர் உண்மையான தளபதிக்காக நேரடியாக உழைச்சவங்களும் சரி, திரு எஸ் ஏ சந்திரசேகர் விஜய் அவர்களோட தந்தையால் அப்பாயிண்ட் பண்ணி மன்ற வேலையை பல ஆண்டுகள் பல பத்து ஆண்டுகளாக பயணம் செய்தவங்க திரு சந்திரசேகர் அவர்களால் நியமிக்கப்பட்டாருங்கிற ஒரு சில காரணத்துக்காகவே அவங்க கட்சிக்குள்ளே சேர்க்கப்படலை. கட்சியில் அவங்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்புகளோ பதவிகளோ கொடுக்கப்படலை. இன்றைக்கும் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வந்த திரு ஆனந்த் அவர்களால் அழைக்கப்பட்டு கட்சிக்குள்ளே வந்தவங்க தான் மிக மிக அதிகம். அவர்களுக்கு மட்டும்தான் மாவட்ட செயலாளராக இருக்கட்டும் இல்லை மாநில பதவிகளாக இருக்கட்டும், இது எல்லாம் ஆனந்த் அவர்கள் கை காட்டினவங்களுக்கு தான் கிடைக்கப்பட்டிருக்கு. திரு விஜய் அவர்கள் ஒரு லெட்டர் பேடில் கையெழுத்து போடுற அளவுக்கு தான் அவரோட செயல்பாடும் அவரோட அவரோட தொடர்பும் தொண்டர்கள் மத்தியிலே இருக்குன்னா அது கண்டிப்பாக மிக. இந்த ஒரு விஷயத்தை தான் ஜான் ஆரோக்கியசாமி அவர் வேற யாருமே இல்லை, தமிழக வெற்றி கழகத்தோட தேர்தல் வெற்றிக்காக தேர்தல் வியூகத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு தேர்தல் வியூக அமைப்பு. அவர் தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு முன்னணி நிர்வாகிட்ட கலந்துரையாடுற விஷயம் அந்த ஆடியோ வந்து இன்னைக்கு வாண்டடாக லீக் அவுட் பண்ணப்பட்டிருக்கு. அதற்கான காரணம் இந்த கட்சி இந்த ஷேப்பில் இந்த ஃபார்மேட்டில் ட்ராவல் ஆச்சுன்னா கண்டிப்பாக திரு விஜய் அவர்களோட அரசியல் கனவுக்கும் அவரோட முன்னெடுப்புக்கும் மிகப்பெரிய டிசாஸ்டராக வந்து இது அமையும் அப்படின்னு அவர் வந்து தெள்ள தெளிவாக வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப ஆரம்பத்திலே நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லியிருந்தோம். திரு விஜய் அவர்களோட கட்சி புதுச்சேரி ஆனந்த் அவர்கள் அமைய போகிறாரு. அவர் ஒரு பொதுச் செயலாளராக இல்லை, அதையும் தாண்டி தலைவரை தாண்டிய ஒரு தலைவனாக அவர் தன்னை நிரூபிச்சுக்க பார்த்துக்கிறாரு. தொண்டர்கள் இவரை மீறி தலைவரை அணுகவே முடியாதுங்கிற ஒரு ஃபயர்வாலை வந்து இவர் உண்டாக்கி வச்சிட்டாரு. ஸோ தொண்டர்களோட கருத்து இல்லை திரு விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை எனக்கு தெரிஞ்சு அவர் அவர் அந்த கட்சியை நடத்துறது திரு புதுச்சேரி ஆனந்த் அவர்களை சிஎம் கேண்டிடேட்டை ப்ரொஜெக்ட் பண்ணவா இல்லை விஜய் அவர்கள் சிஎம் கேண்டிடேட்டை ப்ரொஜெக்ட் ஆகிறதுக்கான்னு தெரியலை. அந்த சந்தேகம் மற்ற எல்லாரும் போல் நமக்கும் இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை நம்ம சேர்த்து தான் பத்து நாளைக்கு முன்னாடி நம்ம வெளியிட்ட ஃபோர் ஸ்டெப்ஸ் தமிழக வெற்றி கழகம் கடந்து வரக்கூடிய நாலு படிநிலையில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். இரண்டாவது படிநிலை குழப்பம், கட்சிக்குள் ஏற்படக்கூடிய குழப்பம், அதிகார போட்டி, அதிகாரம் யார் கையில் இருக்கணும், யார் சொல்கிறது ஃபைனல் டிசிஷனாக இருக்கு, எல்லாரும் தலைமையை விட்டு விலகி இருப்பாங்க, தலைமையை அவங்களால அப்ரோச் பண்ண முடியாது, தலைமையிட்ட அவங்களோட தகவல்களையும் வேண்டுத வேண்டுகோளையும் கருத்துக்களையும் சொல்ல ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் அது முடியாது, ஒரு இடத்துல பேரியராக நிற்கும். அதனால கட்சிக்குள்ள குழப்பம் வரும், நிர்வாகிகள் விலகி செல்லுவாங்கன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ஒரு படிநிலையில இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த இந்த பிரச்சனையை திரு விஜய் அவர்கள் நேரடியாக சம்பந்தப்பட்டு அதை சார்ட் அவுட் பண்ணலன்னா கண்டிப்பாக அவரோட பொலிட்டிக்கல் கேரியருக்கு மிகப்பெரிய டிசாஸ்டருக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இது அமையும். நன்றி, வணக்கம்.